அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் தாராபுரம் வட்டம் இளைஞர்குப்பன்ற கிராமத்தில் இருக்கோம். யாரோட வயல்னு பார்த்தீங்கன்னா ஐயா ஆறுமுகம் அவரோட வயல். அவர் வயலில் இருக்கோம். அவர் நம்மளுக்கு இப்போ என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா எம்பிரியோ சீட் நிறுவனத்தில் ஜியா 3007 என்ற மக்காசோள ரகம் வந்து பார்த்தீங்கன்னா வயலில் பயிரிட்டிருக்காரு. எத்தனை ஏக்கர்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3.5 ஏக்கர் பக்கமாக பயிரிட்டிருக்காரு. சரிங்களா? இப்போ அந்த வயலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வயல் விழா வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்காக வயல் விழா வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். வயலை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நாம் இப்போ தயார் பண்ண வயல் இது. சரிங்களா? ஜியா 3007 ரகத்துக்கு வயல் விழா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வயலில் ரெடி பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு காலையில் ஒரு 8 மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயல் விழா நடக்க போகுது ஜியா 3007 ரகத்துக்காக. இப்போ ஐயா அந்த 3.5 ஏக்கர் போட்டிருக்காரு. நல்லா பராமரிப்பு. சோளம் வந்து பார்த்தீங்கன்னா தண்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உரப்பாக இருக்குது. 3 அடுக்கு வேர் கொண்ட சல்லி வேராக இருக்குது. 3 அடுக்கு வேர் பிடிச்சிருக்கு. நல்லா தண்டு நல்லா உரப்பு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது இப்போ 130 நாள் ஆயிடுச்சுங்க. 130 நாளுக்கு மேலே தான் ஆகுது. இன்னும் பாருங்கள் கருது இன்னும் சாயாமல் இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. இதே மற்ற ரகமாக இருந்தால் கருது அப்படியே வளைஞ்சு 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 தொங்கிடும். கருது வளைஞ்சு வளைஞ்சு தொங்கிடும். இது பாருங்கள் கருது எப்படி இருக்கு பாருங்கள். சாயில அப்படியே ஸ்டெடியாக இருக்குது பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கேப்பு, நல்ல ஒரு இடைவெளி விட்டு ஐயா போட்டிருக்கா. அப்படி கரெக்டாக 1.5 அடி பாறை அளவு, ஒரு அடிக்கு ஒன்று சோள அளவு போட்டிருக்காரு. இதே மாதிரி தான் இடைவெளி. இந்த இடைவெளியை வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிங்க வந்து பார்த்தீங்கன்னா பராமரித்தாவே காற்று மழைக்கு சாயாது, சோளமும் வந்து பார்த்தீங்கன்னா தொங்காது. மெயினாக நம்ம ரகத்தோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா சோளம் மெயினாக கீழே தொங்காது. இதுதான் அதனுடைய ஸ்பெஷலு. சரிங்களா? இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்கலாம், போட்டிருக்கலாம். ஆனால் அந்த ரகம் வந்து பார்த்தீங்கன்னா சோளம் எப்படி இருக்கு பாருங்கள். 130 நாள் ஆகுது இந்த சோளம். 130 நாள் என்ன கருதுன்னு தொங்கலாம். இதே மற்ற ரகமான வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே தொங்கியிருக்கும். இதுதான் விஷயம். சரிங்களா? இளைஞர் குப்பத்தில் ஐயா ஆறுமுகம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பராமரிச்சிருக்கா அப்படி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரகத்தோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா சோளம். சோளம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தளவு எப்படி இருக்கு பாருங்க. சுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 16 சுத்தளவு பாருங்க. எண்ணி காட்டுறேன் பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 16 சுத்தளவு கொண்ட சோளம். லென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா 42 வரி இருக்குது. லென்த்தில் என்னங்களா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 46 அளவு லென்த்து இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதோட சோளத்தோட உள்சக்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். சோளத்தில் உள்சக்கை எப்படி இருக்கு பாருங்க. உள்சக்கை ரொம்ப ரொம்ப சின்னதாக, அப்படியே நம்ம ஒரு ரூபா காயின் சைஸ் மாதிரி இருக்குங்களா? உள்சக்கை எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சின்னது, ரொம்ப ரொம்ப சின்னதாக உள்சக்கை. நம்ம சின்னதாக ஒரு ரூபா காயின் இப்போ வந்து ஒரு ரூபா காயின் சைஸ் இருக்கும். அதே மாதிரி சோளம் பட்டை சோளம் பட்டை எப்படி இருக்கு பாருங்க. சோளம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை நல்ல பட்டை, பட்டையோடு சேர்ந்த மொத்தம் சோளம் பட்டையாகவும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவும் இருக்குது. எப்படி இருக்கு பாருங்க. சோளம் பட்டை, பட்டையோடு சேர்ந்த மொத்தம். அதே மாதிரி நல்ல கலர், எல்லாம் அடர் ஆரஞ்சு நிற மணிகளை உடையது. சரிங்களா? அடர் ஆரஞ்சு நிற மணிகளை உடையது. நல்லா இப்போ சோளம் நல்லா காஞ்சிடுச்சு. 130 நாளுக்கு மேலே தாங்க ஆகுது இது. சரிங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த எம்பிரியோ நிறுவனத்தில் இருக்கிற ஜியா 3007ன்ற ரகத்தை வாங்கி பராமரித்து பயன்பெறுமாறு உங்களை அனைவரும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உங்களிருந்து விடைபெறுவது தமிழ்மணி.
Audio Jungle. Audio Jungle.